கோபாலு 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 கோபாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஹோண்டா ஆக்டிவாங்க என்ன விலைக்கு நீங்கள் வாங்கலாம்? அதாவது வண்டி எல்லாம் அவுட்லுக்கு, இன்ஜின் எல்லாம் நல்லா பக்காவாக இருக்க பாருங்கள். ஸ்க்ராச்சஸ்லாம் எதாவது இருக்கா பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நீங்கள் வண்டி வாங்குறதுனா ஃபைனான்ஸ் தான் கம்பல்சரி இருக்கும். அது அப்படி ஃபைனான்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கணக்கு போட்டுங்க. இது மாதிரி வந்து வண்டி என்ன ரேட்டு இருக்குது, இப்போ எவ்வளோ கொடுத்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணிவிட்டு வண்டி வாங்க. ஏன்னா வண்டி ஃபைனான்ஸ் போட்டிருப்பாங்க. நீங்கள் ஃபைனான்ஸை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பண்ணீங்க. நீங்கள் இல்லை கேஷ் கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன அமௌண்ட்டு பார்த்துட்டு கரெக்டாக இது பண்ணீங்க. இப்போ வண்டி எல்லாம் அவுட்லுக் எல்லாம் சுத்தமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி அஞ்சாயிரம்குள்ளே வாங்கலாங்க. அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி அஞ்சாயிரம்குள்ளே வாங்கலாங்க வண்டி நல்லா சுத்தமாக இருந்தால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.